உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
காஞ்சிபுரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுந்தராம்பாள் உடனுறை கச்சபேஸ்வரர் திருக்கோவிலில் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அரங்கத்தில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு திருவாதிரை திருமுறை பெருவிழா குழுவினர் மற்றும் ஓதுவார் மூர்த்திகள் ஏற்பாட்டில் Tejas institute of fine arts நிறுவனர் நவசக்தி பரிமளம் மாணவிகள் கண்கவர் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியை நடத்தினர். இந்த நாட்டிய கலை நிகழ்ச்சியில் திருக்கோவில் செயல் அலுவலர் வஜ்ரவேலு, திருக்கோவில் பணியாளர்கள், திருமுறை பெருவிழா குழுவினர், ஓதுவார்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பிரசாதத்தை வழங்கி வாழ்த்துவாங்க. வாங்கி போங்க. அப்படியே வரிசையா வாங்கிட்டு அப்படியே போங்க. அப்படியே ரவுண்டா போங்க. எல்லா பிள்ளைங்களுமே வாங்க. எல்லாருமே வரிசையா வாங்கம்மா.
நிகழ்ச்சியின் முடிவில் பரதநாட்டிய மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் பிஎச்ஆர் பெரியசாமி பரமசிவா.